பிறந்துச்சு, கூப்பிட்டு நிப்பாட்டுவோம். ஹலோ. வடக்கே வளநாடு வழிகொண்ட நன்னாடு, தெற்கையா திருநெல்வேலி ஜில்லாவா தட்சிணா பூமி ஆறாம் பள்ளி கோட்டை 7000 பண்ண மேற்கே மலையாளம் அது மேமலையாள நாடு. அந்த மலையாள நாடு முப்போகம் விளைஞ்சு செல்வம் செழிப்பா இருக்கக்கூடிய மலையாள சீமை. அங்கே மலையாளத்து அரசே நாட்டை ஆட்சி செய்யும் காலம். அரசனுக்கு அப்புறம் நாட்டை ஆட்சி செய்ய ஒரு வாரிசு இல்லடா. அப்ப காசி விஸ்வநாதனுக்கு ஒரே பிரசவத்துல 60 பிள்ளைகள் பிறக்க, அப்ப மலையாளத்து அரசே ஏ காசி விஸ்வநாதா உனக்கு 60 பிள்ளைகள் பிறந்திருக்கு, இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு எனக்கு மலையாள நாட்டுல ஆட்சி செய்ய வாரிசு குடுடா என்று சொல்லி கேட்க, அப்ப காசி விஸ்வநாதே சொன்ன சொல்லும் மாறாம நான் 60 பிள்ளையும் விவரம் தெரிஞ்சு செல்லமாக வளர்த்து வாரேன், இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு உனக்கு தார வாக்க மாட்டேன், இந்த 60 பிள்ளையும் மனதார தார வாக்குறேன், இத மொத்தமாக அழைத்து சென்று மலையாள நாட்டுல வளர்த்து ஆளாக்கு என்று சொல்லி 60 பிள்ளையும் மலையாள நாட்டுக்கு தார வாக்க, அந்த மலையாளத்து மக்கள் எல்லாம் அரசனுக்கு வாரிசு வந்துருச்சுடோய் என்று சொல்லி வீடு வீடாக 60 பிள்ளையும் ஊட்டி வளர்க்கும் காலம். இந்த 60 பிள்ளையும் மலையாள நாட்டுல வளர வளர முப்போகம் விளைஞ்சு செல்வம் செழிப்பா இருந்த மலையாள சீமை அங்கே பஞ்சம் போகுதுடா நாடு, அங்கே பயிரெல்லாம் கருகுது, அங்கே விலங்கெல்லாம் சாகுது, மக்கள் எல்லாம் பசியில பட்டினில வாடுது. அப்ப மலையாளத்து அரசே நல்லா இருந்த மலையாள சீமை இந்த பஞ்ச வர காரணம் என்ன? நான் மக்களையும் காப்பாத்த முடியல, இங்க விலங்கெல்லாம் சாகுது, இங்க பயிரெல்லாம் கருகுதுடாய். அப்ப எத்தனைய கோடாங்கிய கூட்டி வந்து இந்த குறைக்கு குறிவா கையில அங்கே உடுக்க உடச்சிரஞ்சிரும், அங்கே வாயத்தான் கட்டி போறோம், கோடாங்கி எல்லாம் கதறுங்காலம். அப்ப மலையாளத்து அரசே, அப்ப இந்த குறி சொல்ல நாட்டுல ஆள் இல்லையா? அப்ப கோசு உண்டு கோடாங்கிய கூட்டி வந்து அதிகாலை 6 மணிக்கெல்லாம் மலையாள நாட்டுல மண்டு குறி பார்க்கையில அவன் எடுத்து வச்ச குறியில சொன்னானா, இன்னைக்கு 60 பிள்ளையும் உருமாறி ஒத்த புள்ளையா நிக்குதுடா. இது பொல்லா கருப்புடா, இது 6 அடி வெங்கடா, இது 1000 யானை கொண்ட பழமுடா. இந்த கருப்பு சங்கிலில கட்டுனாலும் கட்டுப்பட மாட்டாது. இந்த கருப்பு இனி மலையாள நாட்டுல இருந்துச்சுன்னா நாட்டை அழிச்சு போரும் என்று சொல்லி என் கருப்பனை மலையாள நாட்டை விட்டு விரட்ட வழி தெரியாம அப்ப பக்கத்துல நெருங்குனா கருப்பு அனலாக கக்குதுடாய். அப்ப ஒரு வெங்கல பெட்டி செஞ்சு அடைச்சிட்டாண்டா மலையாளத்தை என் கருப்பனை பெட்டிக்குள்ள. அப்ப பெட்டி நகர மாட்டுது. அப்ப என்ன செய்ய, இடியோட உடிய மழை பெஞ்சு என் கருப்பன் பெட்டிய குத்தி கிளப்புதுடா மலையாள நாட்டை விட்டு. அப்ப மலட்டாட்டு தண்ணியில என் கருப்பன் பெட்டி வருதுடா தள்ளாடி ஒத்தையில. அப்ப என் கருப்பனுக்கு நான் தமிழ்நாட்டுல எந்த திசையில போய் உக்கார எனக்கு வழி தெரியலையே. அப்ப கருப்பன் பெட்டி மலட்டாட்டு தண்ணியில இறங்க இறங்க அழகு மலைக்காடு என் அருவி மலை சொங்க அந்த 18 திருடர்களும் என அழகு மலை எல்லாம் காட்ட கொள்ளையடிக்க வருங்காலம். அப்ப மலட்டாட்டு தண்ணிய வெட்டி என் கருப்பன் பெட்டி திரும்புதுடா அழகர் கோயில் எல்லைய நோக்கி.
கருப்பு
அந்த 18 திருடர்களையும் 18 படிக்கட்டாக்கி உக்காந்தாண்டா 18ஆம் படியா.
எந்திரா கருப்பு.
என் 18 படிகருப்பை வணங்கி இந்த நேரம் ஒரு அரும்பு குறையாம வந்திருக்கு மக்களுக்கு எவ்வித குறையில்லாம நீ கடைசி வர காத்தருளணும் என் 18 படிகருப்பு.